எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக நம்ம குடோன் பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னாலும் கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டு தாங்க இது பார்த்தீங்கன்னா நம்ம கடையினுடைய பில் புக் ஜிஎஸ்டி பில் புக்குங்க கடையினுடைய ஜிஎஸ்டி பில் புக்கு அட்ரஸ் எல்லாமே அதில் இருக்குதுங்க ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம குடோன்லேருந்து வீடியோ போடுறாங்க சரிங்களா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஷர்ட்டு ஜென்ஸ் ஷர்ட்டு வந்து ஐயாயிரம் ஷர்ட்டு வந்திருக்குங்க அதாவது வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு சரக்கு வாங்குனீங்கன்னா பத்தாயிரரூவா சரக்கு ஃப்ரீங்க ஒரு ஷர்ட்டு ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது ஆரநூத்தூம்பா ஆறுநூத்த தொண்ணூத்தொம்போதுலேருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வரைக்கும் விற்கிற ஷர்ட்டு வந்து நம்ம வந்து முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோங்க இப்போ நம்ம வந்து பத்தாயிரரூவா ஆஃபரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நூற்றம்பது ரூபா கணக்கு தான் வருதுங்க அதாவது பத்தாயிரரூபாய்க்கு நீங்கள் சரக்கு எடுத்தீங்கன்னா ரூபா பிரிங்குங்க அந்த மாதிரி நீங்கள் ஷர்ட்டு மட்டும் எடுக்க வேண்டியது இல்லைங்க ஷர்ட்டு மட்டும் வேணாலும் ஷர்ட்டை மட்டும் எடுத்துக்கலாம் இல்லை எல்லா ஐட்டம் உங்களுக்கு வேணாலும் ஏ டு ஜெட்டு எல்லா ஐட்டமும் நம்ம இப்போ பாதி தான் கொடுத்துட்ருக்கோங்க பிறந்த குழந்தைங்க பெரியவங்க வரைக்கும் ஆண்கள் பெண்கள் ரெடிமேட் அனைத்துமே பாதி வழியில் தான் கொடுத்துட்டுருக்கிறோம் இப்போ இந்த வீடியோ ஷர்ட்டு வந்திருக்கனால ஷர்ட்டுக்காக போட்டுட்டுருக்குங்க ஆறுநூத்தொம்பது ரூபா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றம்பது ரூபா வரக்கூடிய ஷர்ட்டுங்க ஃபுல்லாண்டு எம் எல் எக்ஸல் டபுள் எக்ஸல்ங்க நாலு சைஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறேங்க இப்போ வந்து இந்த பத்தாயிரரூவாய்க்கு வாங்கினா பத்தாயிரரூவா ஆஃபரில் நம்ம கொடுக்கும்போது நூற்றம்பது ரூபா தான் வருதுங்க உங்களுக்கு கணக்கு நீங்கள் நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கி மூணு சர்ட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு பார்த்திங்கன்னா கூட உங்களுக்கு நானூற்றம்பது ரூபா பீஸ் ரூபாய்க்கு விற்கலாங்க உங்களுக்கு ஐநூற்றம்பது ரூபா பாதிக்கு மேலே லாபம் கிடைக்குங்க இப்போ இந்த ரம்ஜானுக்கெலாம் இந்த பிராண்டட் ஷர்ட்டை நீங்கள் வாங்கி போடும்போது உங்களுக்கு ஆஃபரில் வந்து நல்லா விற்கும் நீங்கள் கஸ்டமருக்கும் பிராண்டடாகவும் கொடுக்க முடியும் இதைய வச்சு நீங்கள் ஒரு கடைக்கும் ஒரு விளம்பரமும் பண்ணிக்கலாங்க குவாலிட்டியெலாம் பார்த்தீங்கன்னா மும்பை ஷர்ட்டுங்க சரிங்களா ஸ்பெர்கி கம்பெனி மும்பை ஷர்ட்டு டேக்கோடு இருக்கும் ஃபுல் ஃபினிஷிங் ஷர்ட்டுங்க சரிங்களா உங்களுக்கு வந்து குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி குவாலிட்டி தாங்க இப்போ ஐயாயிரம் ஷர்ட்டு வந்திருக்குங்க வர்றவங்க சீக்கிரம் வாங்க ஏன்னா இப்போ ஆஃபர் போட்டிருங்கன்னா நம்ம வெறும் ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம் அதனால் சீக்கிரம் போயிடும் அதனால தான் இப்போ ஐயாயிரம் ஷர்ட் வந்தவனே உங்களுக்கு வீடியோ போட்டிருக்குறேங்க இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா ஷர்ட்டும் வருங்க பிளானு செக்குடு பிரிண்ட்டு எல்லா ஐட்டம் வருங்க ஒரு கட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாலு பீஸ் நாலு பீஸாக வந்துடுங்க எம் எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் தனித்தனியாக நாலு நாள் கட்டி வச்சுருவோங்க ஸ்டாக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் பீஸ் வந்துருக்குங்க இதனோட விலையின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறுவா ஷர்ட்டு தான் வந்து நம்ம வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்க அதாவது வந்து ஆரநூத்தி தொண்ணூத்தொம்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு விக்குடி ஷர்ட்டு உங்களுக்கு வந்து முந்நூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துருந்தோம் இப்போ ரம்ஜானுக்காக ஆஃபருக்காக பத்தாயிரரூவாய்க்கு வாங்கினா பத்தாயிரரூவா ஃப்ரீ அப்படிங்கிற அந்த ஆஃபர்னால உங்களுக்கு வந்து அந்த மாதிரி நம்ம வந்து நூற்றம்பது ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்க ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குங்க யுகாதி விசோ ரம்ஜான் சித்திரை மரு மற்றும் பார்த்தீங்கன்னா கிராமத்து திருவிழா இந்த மாதிரி பண்டிகை காலங்கள் தான் இந்த ஒரு மூணு ஆறு மாதத்துக்கு ஒன்று ஃபுல்லாக பண்டிகை காலங்களாக இருக்குங்க அதனால் கஸ்டமருக்கு வேண்டுகோளுக்கு என்னங்க நம்ம வந்து ஆஃபர் போட்டிருக்கோங்க இல்லைன்னா முந்நூறுரூவாய்க்கு இந்த ஷர்ட்டை விற்றுகிட்ருந்தோம் இருந்தோம் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றம்பது ரூபா வரைக்கும் வைக்கக்கூடிய ஸ்பெர்கி கம்பெனி ஷர்ட்டுங்க சரிங்களா இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம் அதான் முன்னூறுரூவா டிஸ்கவுண்ட் போக நூற்றம்பது ரூபாங்க பத்தாயிர ரூபாய்க்கு வாங்கும்போது நீங்கள் ரூபாய்க்கு சரக்கு ஃப்ரீயாக எடுத்துக்கலாம் மினிமம் பச்சஸ் பத்தாயிரருவாய்ங்க நீங்கள் பத்தாயிர ரூபாய் இல்லைங்க எத்தனை லட்சத்துக்கு வேணாலும் எடுத்துக்கலாங்க ஐயாயிரம் ஷர்ட் நம்மள்கிட்ட வந்திருக்குங்க உங்களுக்கு பத்து லட்ச ரூபாய்க்கு சரக்கு வேணால் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு சரக்கு வேணாலும் ஒரே நாள் எடுத்துக்கலாங்க அந்த மாதிரி ஒரே நாளே நம்ம புக்கிங் பண்ணி விட்டுருவோம் ஒரே நாளே உங்கள் ஊருக்கு வந்து சேர்ந்துருங்க இப்போ இதிலே பார்த்திங்கன்னா நம்ம ஒன்றரை ஐட்டம் பள்ளிப்பாளைய ஐட்டம் காட்டன் ஷர்ட்டும் பண்ணுறோம் அது வந்து நூற்றி ஐம்பது ரூபாங்க அது டிஸ்கவுண்ட் ரேட்டில் வந்து நம்ம எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளையம் காட்டன் ஷர்ட்டு வந்து அது லூஸு போர்டு பேக்கிங்கில் வரும் இந்த மாதிரி அட்டை பேக்கிங் இல்லாமல் போர்டு பேக்கிங்கில் வருங்க அது வந்து நூற்றம்பது ஷர்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபா அதாவது ரூபாய்க்கு ஆஃபர் சேட்டில் வாங்கும் போது அந்த எழுபத்தஞ்சு ரூபா ரேட்டு வருதுங்க ஏ டு ஜெட் எல்லா ஐட்டம் இருக்குது மினிமம் பர்ச்சேஸ் பத்தாயிரூவாங்க நீங்கள் சட்டை மட்டும் எடுக்கணும் வேண்டியது இல்லைங்க எல்லாமே கட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாலு நாள் வந்துடுங்க ஒவ்வொரு கட்டில் எம்மளை நாள் எழு நாள் எக்ஸல் நாள் அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாங்க கட்டாக தான் ஒரு நாலு நாலு பீஸாக தான் வருங்க நீங்கள் சட்டை மட்டும் எடுக்க வேண்டியதில்லை ஏ டு ஜெட் ரெடிமேட் ஐட்டம் எல்லாமே வச்சுருக்குறோம் நீங்கள் எல்லாமே கலந்து ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா ரூபா கேஷ் கொடுத்தா போதுங்க ரூபா டிஸ்கவுண்டுங்க ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் ஃபுல்லாக ஹெவி குவாலிட்டி தாங்க எதுவுமே இல்லை ஸ்பெருக்கி கம்பெனி ஷர்ட்டு தாங்க எல்லாமே வந்து ஹெவி குவாலிட்டி தான் உங்களுக்கு வந்து அதே மாதிரி பள்ளிப்பாளையம் காட்டன் ஷர்ட்டும் பாத்தீங்கன்னா அதுவும் கொஞ்சம் பாருங்க இதெல்லாம் பள்ளிப்பாளையம் காட்டன் ஷர்ட்டு தான் வந்து அதெல்லாம் வந்து நம்ம ரெடிமேட் டு ஜெட் எல்லா ஐட்டம் வச்சிருக்கோம் பள்ளிப்பாளையம் காட்டன் ஷர்ட் பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்டில் இருக்கும் பாருங்கள் பேக்கிங்கில் பேக்கிங்கில் வச்சிருக்கோம் பாருங்க இந்த அட்ட பேக்கிங்கில் இது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க இதாங்க இது பள்ளிப்பாளையம் காட்டன் ஷர்ட் இந்த அட்ட பேக்கிங்கில் இருக்குது பாத்தீங்களா இது பார்க்கற பின்னாடி இங்கே அடிக்க இருக்கும் பாருங்க இது போகிற பள்ளிப்பாளையம் காட்டன் ஷர்ட்டுங்க இது வந்து நம்ம நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம் இப்போ ரம்ஜான் ஆஃபருக்கு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க ரம்ஜான் விஹாதி விஷோ மற்றும் சித்திரை திருவிழா மற்றும் வில்லேஜ் கிராமத்து பண்டிகை இதில் மாதிரி உங்களுக்கு பண்டிகை காலங்கள் வந்து இந்த மூணு நாலு மாதம் தொடர்ச்சியாக இருக்குங்க அதனால கஸ்டமருக்கு வேண்டுகோளிக்கணுங்க இந்த ஆஃபர் போட்டிருக்கங்க இது வந்து நம்ம குடோன் தாங்க குடோனில் ஏகப்பட்ட ஸ்டாக் இருக்குங்க உங்களுக்கு எவ்வளோ சரக்கு வேணாலும் எல்லா ஐட்டம் எப்போவுமே எடுத்துக்கலாங்க இந்த வீடியோ பார்க்குற ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நன்றிங்கறைவன் மனைவியின் மீதும் சாந்தியும் சமாதானம் செய்வானாக நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க இங்கிலீஷ்லேயே இருக்கு அதே மாதிரி தமிழ்லேயே அட்ரஸ் இருக்கு அதை பார்த்தீங்கன்னா காலமாடு ஸ்டாப்பு இருக்குங்க காலமாடு ஸ்டாப் வந்து ரோடு வருங்க அதுல உள்ள வரணும் இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விழாவிலேயே நம்ம காலமாடு ஸ்டாப்னு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம் அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கனாலும் பைசு காலமாடு ஸ்டாப் நிறைக்கீங்க ரயில்வே ஸ்டேஷன் தானே ஸ்டாப்பு ரயில்வே இருந்து நடந்து வர தூரம் தாங்க சரிங்களா இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க ரெண்டு ஃபோன் நம்பரு ஜிஎஸ்டி நம்பரு எல்லாமே இருக்குங்க நம்ம பக்காவா பண்றாங்க இப்போ நம்ம வந்து அதிகமா பாத்தீங்கன்னா நான் வந்து வெளியூர்ல தான் இருப்பானுங்க இவங்க தான் இருப்பாங்க இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்க வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கையில் இருப்பாங்க உங்களுக்கு எல்லாமே சிறப்பா செஞ்சு கொடுத்துருவாங்க கடை பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க கடை எங்க பாத்தீங்கன்னா கால மாடு ஸ்டாப் வருங்க கால மாடு ஸ்டாப்புங்க அதுக்கு நேரம் ஏன் ஒரு கடை வரும் அதுல பாத்தீங்கன்னா கிராசா வருங்க இந்த சைடு பாத்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் நீங்க யார்கிட்டையும் வழியில கேட்க வேண்டிய ட்ரெயினில் வந்தாலும் சரி பஸ் வந்தாலும் சரிங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல வருதுங்க அது வந்து நடந்து வர போறாங்க பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல வந்து வந்தா நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காலமாரி ஸ்டாப் சொல்லி இருக்கீங்க காலமாரி ஸ்டாப்ல கரெக்டா இறங்கினீங்கன்னா பஸ் நீங்க கட்டு வர வருங்க பஸ் ஸ்டாப்பும் இதே தான் பஸ் ஸ்டாண்ட் வந்து வர பஸ் வந்து இங்க தான் பஸ் ஸ்டாப் இதுதான் ஆங்க இப்ப கடை பாத்துருவோம் இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இந்த கோவில் இருக்கும் ரோடு போதைக்கு வெட்டி போட்டுருப்பாங்க டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும் நீங்க ஏற்ற வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க அப்படி இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட் கடையினுடைய போட்டு தெரியுங்க இந்த ஓட்டுல அப்படியே வந்தீங்கன்னா இதுதாங்க நம்ம கடையினுடைய விளாசம் பாருங்க முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும் கத்தாலா செடி ரெண்டு டிஸ்ப்ளே வச்சிருப்பாங்க இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃபுளோர் இங்கேயும் ஒரு போட்டு வச்சிருப்போம் அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபுளோருங்க ஆ இதுதாங்க நம்ம கடையினுடைய நோய் வாயில உன்னை ஃபுல்லாகவே வீடியோ நம்ம பார்த்துர்லாங்க நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க இப்போ நம்ம கல்கத்தா கம்பெனிலேருந்து வீடியோ போடுறோங்க ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாற்பத்தொம்பது ரூபாயிலிருந்து கொடுத்துட்ருக்குங்க சரிங்களா நாற்பத்தொம்பது ரூபாயிலருந்து கொடுத்துட்ருக்கோம் நாற்பத்தொம்பது ரூபா ஷர்ட்டு என்னென்னு உங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் ஆரம்பத்தில் சொல்லிடுறேன் என்ன ஒருத்தர் மாதிரி நம்ம சொல்லாமல் இருக்க மாட்டோம் நாற்பத்தொம்பது ரூபா ஷர்ட்டுங்கிறது சின்ன சின்ன டேமேஜ் வருங்க சரிங்களா இந்த ஷர்டினுடைய விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபாங்க நம்ம வந்து இப்போ வந்து டிஸ்கவுண்ட் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்குங்க தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஃப்ரெஷ் பீஸுங்க லாஃபர் காட்டன் ஷர்ட்டு பிரிண்ட்டு செக்குடு எல்லா மாடல்லையும் அது உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரியில் கல்கத்தாவிலேருந்து உங்களுக்கு பண்ணித்தரங்க நீங்கள் சரக்கு வந்த பின்னாடி பணம் கொடுத்தா போதுங்க வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா தானுங்க ஃப்ரெஷ் ஷர்ட்டுங்க எந்த ரிமார்க்கும் வராது நாற்பத்தொம்பது ரூபா சர்ட்டில் டேமேஜ் வரும் ரூபா சர்ட்டில் ஒரு பீஸ் கூட வராதுங்க எல்லாமே நம்ம செக் பண்ணி அதில் ஏதாவது ஒன்று ரெண்டு டேமேஜ் இருக்கிறத நம்ம வந்து நாற்பத்தொம்பது ரூபா போட்டு சேல் பண்ணுவாங்க சரிங்களா இது வந்து ஷர்ட்டு வந்து தொண்ணூத்தொம்பது ரூபாங்க தொண்ணூத்தொம்பது ரூபா வந்து எல்லாமே ஃப்ரெஷ் ஷர்ட்டுங்க சைஸ் பார்த்தீங்கன்னா கம்பெனி சைஸ் கரெக்டாக இருக்கும் ப்ராண்டட் ஷர்ட்டுங்க எம் எல் எக்ஸ்எல் மூணு சைஸுங்க சரிங்களா இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு சைஸ் இருக்குது எல் எக்ஸ்எல்ங்க டபுள் எக்ஸ்எல் இருக்குது திரு எக்ஸ்எல் இருக்குதுங்க அதை வந்து உங்களுக்கு கொஞ்சம் பத்து பத்து ரூபா ரேட்டு கொடுங்க டபுள் எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா நூற்றி ஒம்பது ரூபா வரும் ட்ரிபிள் எக்ஸல் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்தொம்பது ரூபா வரும் அதாவது டபுள் எக்ஸ்எல் சைஸுங்கிறது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு சைஸுங்க ட்ரிபிள் எக்ஸல்ங்கிறது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு சைஸுங்க எம்எல்எக்ஸல் வந்து ஆவரேஜ் எல்லாமே ஒரே ரேட்டு தாங்க தொண்ணூத்தொம்பது ரூபா தாங்க தொண்ணூத்தொம்பது ரூபாங்க எம்எல்எக்ஸ்எல் சர்ட் வந்து தொண்ணூத்தொம்பது ரூபாங்க இதில் வந்து ஒரு பீஸு கூட டேமேஜ் வராதுங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மீட்டரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறுரூவா நூறுரூவா அந்த மாதிரி வர கிளாத்தில் வந்து நம்ம எடுத்துங்க இதில் ஏதாவது ஒன்று ரெண்டு டேமேஜ் வந்துச்சுன்னா அதை தனியாக ஒதுக்கி அதை நாற்பத்தொம்பது ரூபாய்னு போட்டு சேல் பண்ணிடுவோம் சரிங்களா அந்த மாதிரி நாற்பத்தொம்போரை ஷர்ட்டில் டேமேஜ் இருக்கும் தொண்ணூத்தொம்போர ஷர்ட்டில் வந்து உங்களுக்கு எந்த மிஸ்டேக்கும் வராதுங்க சரிங்களா கேஷ் ஆன் டெலிவரியில் உங்களுக்கு நாம் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் சரிங்களா இப்போ கல்கத்தாவில் வந்து நம்ம கேஷ் ஆன் டெலிவரியில் பண்ணி கொடுத்துருக்கோம் மினிமம் பர்ச்சஸ் பத்தாயிரரூவாயிங்க சரிங்களா மினிமம் பர்ச்சேஸ் நீங்கள் நூறு ஷர்ட் எடுக்கணுங்க பத்தாயிரரூவா மினிமம் பர்ச்சேஸுங்க கேஷ் ஆன் டெலிவரி நீங்கள் சரக்கு வந்த பின்னாடி பணம் கொடுத்தா போதும்ங்க வெறும் தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் செட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது செட்டு தொண்ணூற்றி தருது பாருங்க இது ஒரு போரா கிருஷ்ணகிரி பார்ட்டி ஒரு பார்ட்டிக்கு நம்ம புக் பண்ணுறோங்க ஒரு போரா எடுத்திருக்காரு ஐநூற்றி ஐம்பது செட் வருது இதை அது புக் பண்ண போகிறோம் டெய்லியுமே பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாயிரம் மூவாயிரம் ஷர்ட் தயார் பண்ணுறாங்க நம்ம தமிழ்நாட்டிலேருந்து தமிழ்நாட்டில் ஈரோட்டில் நம்ம கடை இருக்குது அங்கேருந்து அனுப்பிச்சிட்ருக்குறோம் இங்கே அனுப்பிச்சிட்டு அனுப்பிச்சிட்ருக்கங்க சரிங்களா இந்த மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தொண்ணூற்றி ஒம்பது ரூபாங்க தாங்க அதிகமான ரேட் இல்லை இங்கே ஈரோட்டில் இந்த ஷர்ட் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து நூற்றி பத்து நூற்றி இருபது நூற்றி முப்பதுன்னு போட்டுட்ருக்கோம் இங்கே கல்கத்தாவில் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான் சரிங்களா கலர்ஸு டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட் டிசைன்ஸ் அப்பப்போ என்ன தயாராகுதோ அது நம்ம கல்கத்தாவிலிருந்து அனுப்பிச்சிட்ருக்குங்க உங்களுக்கு மினிமம் பர்ச்சஸ் பார்த்தீங்கன்னா பத்தாயிர ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க அதாவது வந்து இரநூத்தி இருபது ரூபா ஷர்ட்டு தான் நம்ம வந்து ஈரோட்டில் நூற்றி பத்துக்கு விற்றுட்டு இங்கே வந்து தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு அனுப்பிச்சுட்டு இருக்கோம் இங்கே வந்து வெறும் ஒம்பது ரூபா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வருதுங்க நீங்கள் ஆஃபராக கூட இது போடலாம் மூணு ஷர்ட் நூறுரூவான்னு விற்றுங்கன்னா கூட மூணு சட்டு ஐநூறுபாயின்னு விற்றுங்கன்னா கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு சட்டுக்கு சேர்ந்து இரநூறுவா லாபம் கிடைக்குங்க சரிங்களா அந்த மாதிரி விற்றீங்கன்னா கட்டுக்கட்டாக போகுங்க ஈஸியாக போகும் நீங்கள் எதில் வேணால் வச்சு சேல் பண்ணலாங்க பெரிய ஷோரூமு இந்த சின்ன ஷோரூமாக இருந்தாலும் ஜெய் பெரிய ஷோரூமாக இருந்தாலும் ஜெய் பெரிய கடைக்காரங்க சின்ன கடைக்காரங்க பிளாட்ஃபார்மாக லைனில் வியாபாரம் பண்ணுறவங்க சந்தையில் வியாபாரம் பண்ணுறவங்க எல்லாருமே சேல் பண்ணலாங்க அந்த மாதிரி எல்லாத்துக்குமே சூட்டபுளாக ஆகிட்டாங்க இது வந்து பெரிய பெரிய கடைக்காரங்களுக்கு நமக்கு டிஸ்கவுண்ட் போகிறதுக்காகவே அவங்க வந்து வாரம் வாரம் ஒவ்வொரு பேர் எடுத்துகிட்டு இருக்காங்க அதே மாதிரி ஹோல்சேல் கடைகளுக்கும் நம்ம அழிச்சிட்டு இருக்கோம் ஹோல்சேல் வியாபாரிகள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தொடர்பு கொள்ளுங்கள் நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம் தொடர்பு கொள்ளுங்கள் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடிவில் வந்து நம்ம ஈரோடு கடையினுடைய அட்ரெஸ்ஸு எப்படி வரணும் அப்படிங்கிறத அதையும் வந்து இழைச்சிருப்போம் வீடியோ முடிவில் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு ஷர்ட்டு வந்து நம்ம வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க சரிங்களா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஷேர்ட்டும் வந்து ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க இது வந்து வெறும் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய் கொடுத்துட்ருக்கோம் மீட்ரு தொண்ணூறுரூவா நூறுரூவா உள்ள பிராண்டட் ஷர்ட்டுங்க மீட்ரே வந்து தொண்ணூறுரூவா நூறுரூவா உள்ளதுங்க பிராண்டட் ஷர்ட்டு நம்ம பூரா வந்து செக் பண்ணி ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா நாற்பத்தொம்பது ரூபாயில் போட்டு டேமேஜ் இருந்துச்சுன்னா டேமேஜ் இல்லாத ஃப்ரெஷ் பீஸு தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் கட்டு பாருங்கள் எவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்குன்னு பாருங்கள் பீஸ் பூரா சூப்பராக இருக்கும் சரிங்களா அந்தவனே உங்களுக்கு டக்கு டக்குன்னு சேல் ஆகிடும் கேஷ் ஆன் டெலிவரிலேருந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம் கல்கத்தாவிலேருந்து சரிங்களா சரக்கு உங்கள் கடைக்கு வந்த பின்னாடி நீங்கள் பணம் போட்டால் போதுங்க பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூற்றம்பது ரூபா தான் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நம்ம மூணு சைஸ் கொடுக்குறோம் எம்மு எல் எக்ஸல் மூணு சைஸுங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ரை பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பர்ச்சேஸ் பண்ணவங்க எல்லாத்துக்குமே நிச்சய பரிசு ஒன்று உண்டுங்க சரிங்களா அதனால வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னாங்கன்னா உங்களுக்கு நிறையா வீடியோ போடுவோம் டெய்லியுமே வீடியோ போடுவோம் இப்போ தீபாவளி டைமாக இருக்கிறதுனால கல்கத்தாவில் ரொம்ப பிஸியாக போயிட்டுருக்கு கல்கத்தாவிலேருந்து உங்களுக்கு தினசரி வீடியோ போட்டுட்டே இருப்போங்க சரிங்களா இப்போ வந்து கல்கத்தாவில் ரொம்ப டிமாண்டாக போயிட்டுருக்கு அதனால் நீங்கள் பேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தீபாவளி செல்ஸுக்கு எல்லா டிசைனும் எல்லா மாடலும் வந்து சேர்ந்துருங்க ஏன்னா இங்கே கல்கத்தா வந்து மொத்தமாக ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு போட்டு போனீங்கன்னா ஒரு வாரம் வருவீங்க ஒரு வாரத்தில் என்ன டிசைன் இருக்கோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிடுவீங்க நீங்கள் கல்கத்தாவில் வாங்குற ரேட்டுக்கே வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து பண்ணித்தரேன் உங்களுக்கு வாரம் வாரம் இங்கே ஒரு பத்தாயிரத்துக்கு எடுத்துக்கலாம் எவ்வளோக்கு வேணாலும் எடுத்துக்கலாங்க மினிமம் பர்ஜஸ் பத்தாயிரரூபா கேஷ் ஆன் டெலிவரி எடுத்துக்கலாம் அப்படி எடுக்கும்போது சரக்கு உங்களுக்கு நிறையா சேரும் சரிங்களா விற்கிறதுக்கும் தீபாவளி டைம் விற்கிறதுக்கும் உங்களுக்கு தோதுவாக இருக்கும் அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா டிசைன்ஸும் அப்பப்போ வர வாரம் வர டிசைன்ஸு கரண்ட் மாடலும் உங்களுக்கு கை கிடைக்கும் நீங்கள் விற்பனை பண்ணுறதுக்கு உங்களுக்கு நல்லா தோதுவாக இருக்கும் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நீங்கள் வியாபாரம் பண்ணாட்டிங்கன்னா உங்கள் உறவினர்கள் நண்பர்கள் உங்கள் வட்டாரத்தில் யார் வியாபாரம் பண்ணாலும் அவங்களுக்குலாம் ஷேர் விடுங்க கேஷ் ஆன் டெலிவரி தான் தரோம் வெறும் தொண்ணூற்றம்பது தான் தர்றேங்க அது சரக்கு வந்த முன்னாடி பணம் கொடுத்தா போதுங்க வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே ஒரு நிச்சய பரிசு இருக்குதுங்க வீடியோ ஆதரவு தான் இருங்க நன்றிங்க சாந்தியும் சமாதானமும் செய்வானாக நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க இங்கிலீஷ்ல இருக்கு அதே மாதிரி தமிழ்லேயே அட்ரஸ் இருக்கு கடை பாத்தீங்கன்னா காலமாடு ஸ்டாப் இருக்கு காலமாடு ஸ்டாப்ல இருந்து கட்டுரோடு வருங்க அதில் உள்ள வரணும் இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விழாவிய நம்ம காலமாடு ஸ்டாப் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம் அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கனாலும் காலமாடு ஸ்டாப் இறங்கிங்க ரயில்வே ஸ்டேஷன் தானே ஸ்டாப் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து நடந்து வர தூரம் தாங்க சரிங்களா நம்ம கடையினுடைய பில் புக்குங்க ரெண்டு ஃபோன் நம்பரு ஜிஎஸ்டி நம்பரு எல்லாமே இருக்குங்க நம்ம வந்து அதிகமாக பாத்தீங்கன்னா நான் வந்து வெளியூர்ல தான் இருப்பானுங்க இவங்க தான் இருப்பாங்க இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்க வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க உங்களுக்கு எல்லாமே சிறப்பா செஞ்சு கொடுத்துருவாங்க கடை பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கால ஸ்டாப் ஸ்டாப்பாருங்க கால மாடு ஸ்டாப்புங்க அதுக்கு வேற பாத்தீங்கன்னா வேறும் பிரியாணி ஒரு வரும் அதுல பாத்தீங்கன்னா வருங்க இந்த சைடு பாத்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க ரயில்வே ஸ்டேஷன் இருந்து நடந்து வர தோறா நீங்க யாரையும் கேட்க இல்ல ட்ரெயின் வந்தாலும் சரி பஸ்ல வந்தாலும் சரிங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்குங்க அதுல வந்து நடந்து வர தோறாங்க பஸ் ஸ்டாண்ட் பஸ் வந்தாலும் ரயில்வே ஸ்டேஷன் பத்துல கால மாடு ஸ்டாப் சொல்லி இருக்கீங்க கால மாடு ஸ்டாப் கரெக்டா இறங்குனீங்கன்னா கட்டுவாருங்க பஸ் ஸ்டாப்பும் இதே தான் பஸ் ஸ்டாப் வந்து வர பஸ் வந்து பஸ் ஸ்டாப்பி தான் கடையை பாத்துருவோம் அப்படி இந்த வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இந்த கோவில் இருக்கும் ரோடு போதைக்கு வெட்டி போட்டுருப்பாங்க பாருங்க முன்னாடி டிரான்ஸ்ஃபார்மர் பெருசா இருக்கும் நீங்க யாரு வலி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க அப்படி இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க நம்ம போட்டு பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட் கடையினுடைய போட்டு தெரியுங்க இந்த ஓட்டில அப்படி வந்தீங்கன்னா இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம் பாருங்க முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும் தத்தாள செடி ரெண்டு வச்சிருப்பாங்க இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் இருக்கு இங்கே ஒரு போட் வச்சிருப்போம் இதுல வந்தீங்கன்னா இதுதாங்க நம்ம கடை நுழை நோய் ஃபுல்லாவே வீடியோ நம்ம பாத்துர்றாங்க